நூறு நாட்கள் வேலையில் முப்பத்தி இரண்டு லட்சம் ஊழல் செய்த டி. அத்திப்பாக்கம் ஊராட்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் டி. அத்திப்பாக்கம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் முப்பத்தி இரண்டு லட்சம் பணம் உளவு செய்ததாக அப்பகுதி மக்களும் சமூக அலுவலகம் கூறுகின்றனர். இதை பற்றி அப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர் விக்ரம் கூறுகையில், நூறு நாட்கள் வேலையை ஊராட்சியில் உள்ள நிர்வாகிகளின் உறவினர்களுக்கு தான் அதிக வெளிநாட்கள் தருவதாகவும், அதிலும் ஒரு சிலர் வெளி மாநிலத்தில் வேலை செய்து வருகின்றார்கள் என்றும், இதனால் இந்த நூறு நாட்கள் வேலையை நம்பி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நூறு நாட்கள் வேலை கிடைக்காமல் அவதிப்படுவதாகவும், இது மட்டுமல்லாமல் வாகனங்களை கொண்டு வேலை செய்ததாக கூறி பல லட்சம் மோசடி செய்துள்ளதாக கூறினார்.
திருச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் தாலுக்கா தி அத்திப்பாக்கம் ஊராட்சியில் நூறு நாள் வேலையில் பல்வேறு முறைகேடு நடக்குது. இது தொடர்பாக நாங்கள் மாவட்ட குறைதீர் அலுவலர், மாவட்ட நூறு நாள் வேலை குறைத்தீர்த்த அலுவலருக்கு புகார் அறிவித்தோம். அதை அறிவித்தும் அவர் முப்பது நாளுக்குள்ளே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், முதலமைச்சர் உதவி மையத்துக்கு வந்து மனு செய்கிறோம். அப்பீல் பண்ணியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த மாதிரி எந்த எந்த குறைபாடும் நடக்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ரிப்போர்ட் ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் நாங்கள் ஜேசிபி வச்சு செஞ்சது, மக்கள்கிட்ட இரநூறுபா வசூல் பண்ணது, அந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக ஆதாரம் வச்சு அப்பீல் பண்ணதில் எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, கரெக்டு தான், இந்த மாதிரி உண்மையிலே வந்து புகார் நடந்துச்சு, மக்கள்கிட்ட வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க, நூறு நாள் வேலை வந்து தகுதியான பயனாளருக்கு கொடுக்குறது இல்லை, ஊரில் இல்லாமலே வேலை செய்கிற மாதிரி போலியாக அட்டை வச்சு காசு எடுத்துருக்குறாங்க அப்படின்றதெல்லாம் உறுதி பண்ணி முப்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு ரெக்வயரி போட்டு ப்ராப்பராக தபால் கொடுத்து கூட எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் அப்பீல் பண்ணி திருப்பி வந்து பிரசிடென்ட் குடியரசுத் தலைவரோட குறைதீர் முகமைக்கு அப்பீல் பண்ணுறோம். அதை அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, டிஆர்டிஏ அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தபால் சும்மா பேருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிற சொல்கிற மாதிரி பிடி ஆஃபீஸ்க்கு வந்து தபால் அமுச்சு விட்றாங்க. அந்த மாதிரி தபால் அமுச்சு விட்டு கூட அவங்க நடவடிக்கை எடுக்கல. திருப்பி நாங்கள் ஆர்டிஐயில் அதை வந்து அணுகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பி வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பேரளவில் வந்து இப்போ இருக்கிற வட்டார வளர்ச்சி அலுவலர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெக்வயரி பண்ணுற மாதிரி தபால் ரெடி பண்ணி அமுச்சு விட்றாங்க. ஆனால் அந்த ரெண்டு லட்ச ரூபா கூட இது வரைக்கும் ரெக்வயரி பண்ணாங்களான்னு தெரியல. இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தில் உண்மையிலே இவங்க இப்படி பண்ணுறதால தகுதியான பயனாளருக்கு வேலை கிடைக்கல. இப்போ ஊரில் இல்லாமலே தப்பு தப்பாக போலி ஆட்டோ வைக்கிறது, ஊரில் இருந்துக்குன்னே வேலைக்கு வர மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு காசு போகுது. வெளியூரில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நூறு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. தகுதியாக அதை தான் வாழ்வாதாரம், அதை வச்சு தான் சாப்பிட்டாகணும் அப்படின்ற ஆளுக்கு உண்மையிலே வேலை கிடைக்கல. அதனால் இது மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணுன்னா, இது மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அத்திப்பாக்கம் ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் எத்தனை பயனாளர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் நூறு நாள் வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தால் எங்களுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். இதை தான் நாங்கள் அத்திப்பாக்கத்தில் இருக்கிற வாலண்டியர்ஸ்லாம் இதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நூறு நாள் வேலை அட்டைதாரர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. பொதுமக்கள் சார்பாக இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் துரிதப்படுத்தி நடவடிக்கை எடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.